ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் போற்றப் பெறுவதாக. வல்லமை மிக்க அவருடைய இறை வார்த்தைகளை கேட்போம், பயன் பெறுவோம். பொதுக்காலத்தினுடைய பத்தொன்பதாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எசேக்கியேல் இறைவாக்கினருடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
எருசலேமில் செய்யப்படும் அருவருக்கத்தக்க செயல்களுக்காக புலம்பும் மனிதர்களுக்கு நெற்றியில் அடையாளமிடு. இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு, தொடர்ந்து அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. ஆண்டவர் என் செவிகளில் உரத்த குரலில், நகருக்கு தண்டனை வழங்குவோரே, நீங்கள் ஒவ்வொருவரும் உம் கொலை கருவியை கையில் ஏந்தி நெருங்கி வாருங்கள் என்றார். இதோ, ஆறு ஆட்கள் வடக்கு நோக்கி இருக்கும் மேல் வாயிலின் வழியாக வந்தனர். ஒவ்வொருவர் கையிலும் ஒரு கொலை கருவி இருந்தது. அவர்களுடன் நார்ப்பட்டு உடுத்தி எழுதும் மைக்கூட்டை இடையில் வைத்திருந்த ஒருவனும் இருந்தான். இவர்கள் உள்ளே வந்து வெண்கல பீடத்தின் அருகில் நின்றனர். அப்பொழுது இஸ்ராயேலின் கடவுளது மாட்சி அது தங்கியிருந்த கெருபுகளை விட்டு மேலெழுந்து இல்லத்தின் வாயிற்படிக்கு வந்தது. உடனே ஆண்டவர் நார்ப்பட்டு உடுத்தி எழுதும் மைக்கூட்டை தம் இடையில் வைத்திருந்த அம்மனிதரை அழைத்தார். பின் ஆண்டவர் அவரை நோக்கி, நீ எருசலேம் நகரெங்கும் சுற்றி வந்து அதனுள் செய்யப்படும் எல்லா அருவருக்கத்தக்க செயல்களுக்காகவும் பெருமூச்சு விட்டு புலம்பும் மனிதர்களுக்கு நெற்றியில் அடையாளம் இடு என்றார். என் செவிகளில் விழுமாறு அவர் மற்றவர்களை நோக்கி கூறியது, நீங்கள் அவர் பின்னால் நகரெங்கும் சுற்றி வந்து தாக்குங்கள். உங்கள் கண்களினின்று யாரையும் தப்பவிட வேண்டாம், இரக்கம் காட்ட வேண்டாம். முதியோர், இளைஞர், கன்னியர், குழந்தைகள், பெண்கள் அனைவரையும் கொன்றொழியுங்கள். அடையாளம் இடப்பட்ட மனிதர் எவரையும் நெருங்காதீர்கள். என் தூயகத்திலிருந்து தொடங்குங்கள். அவர்களும் ஆண்டவரது இல்லத்தின் முன்பிருந்த முதியோரிலிருந்து தொடங்கினர். அவர் அவர்களை நோக்கி, கோவிலை கறைப்படுத்துங்கள், முற்றங்களை கொலையுண்டவர்களால் நிரப்புங்கள், புறப்படுங்கள் என்றார். அவர்களும் நகருக்குள் சென்று வெட்டி வீழ்த்தினார்கள். ஆண்டவரது மாட்சி கோவிலின் வாயிற்படியை விட்டு கெருபுகளின் மேல் வந்து நின்றது. என் கண்ணெதிரே கெருபுகள் தங்கள் இறக்கைகளை விரித்து நிலத்தினின்று மேலெழுந்தன. அவை சென்றபோது சக்கரங்களும் அவற்றுடன் சென்றன. ஆண்டவரது இல்லத்தின் கிழக்கு நுழைவாயிலில் அவை நின்றன. இஸ்ராயேலின் கடவுளது மாட்சி அவற்றின் மேல் இருந்தது. கெபார் ஆற்றோரம் இஸ்ராயேலின் கடவுளுக்கு கீழே நான் கண்ட உயிரினங்கள் இவையே. அவை கெருபுகளே என்று நான் தெரிந்து கொண்டேன். அவை ஒவ்வொன்றுக்கும் நான்கு முகங்களும் நான்கு இறக்கைகளும் இருந்தன. அவற்றின் இறக்கைகளின் கீழ் மனித கைகளின் சாயல் இருந்தது. அவற்றின் முகச்சாயல் கெபார் ஆற்றோரம் நான் கண்ட முகங்களைப் போன்றே தோன்றிற்று. அவை ஒவ்வொன்றும் நேர்முகமாகச் சென்றன. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பதிமூன்று. வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி.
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 ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்தப் பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்த பெறுவதாக.
வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது பிரிவு, பிரிவு பதினெட்டிலே வார்த்தைகள் பதினைந்திலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் கூறியது: உங்களது சகோதர சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்களது உறவு தொடரும். இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்குமூலத்தால் அனைத்துமே உறுதி செய்யப்படும் எனும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்று இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவி சாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள்.
திருச்சபைக்கும் செவி சாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகிலே நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகிலே நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கின்றேன். உங்களுள் இருவர் மண்ணுலகிலே தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனம் ஒத்திருந்தால் விண்ணுலகிலே இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மனம் ஒத்திருந்தால் நீங்கள் கேட்கின்ற எதையும் விண்ணுலகில் இருக்கின்ற உங்களது தந்தை உங்களுக்கு தருவார். மனம் ஒத்திருந்தால் எத்தனை பேர் என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனம் ஒத்திருந்தால் விண்ணுலகிலே இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். அன்பிற்கினியவர்களே, இருவர் மனம் ஒத்திருப்பது என்பது இயல்பானதுதானா என்று நாம் கேட்போமேயானால் அது சாத்தியமில்லை. ஏனென்றால் இருவருக்கும் விருப்பு வேறு வெறுப்பு என்பது வேறுபட்டு இருக்கலாம். இருவருடைய எண்ணங்களும் மாறுபட்டு இருக்கலாம், முரண்பட்டு இருக்கலாம். இருவரும் இருவேறு நிலைகளிலிருந்து வளர்ந்து வரலாம். எனவே இருவர் மனம் ஒத்திருப்பது என்பது இயல்பானதுதானா என்று நாம் கேட்டு பார்ப்போமேயானால் அது சாத்தியமில்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் இருவரும் ஒருவர் ஒருவரோடு கலந்து பேசி உரையாடி ஒரு ஒத்த கருத்துக்கு அவர்கள் வந்து இணைந்து சேர்ந்து ஜெபிக்க விழைவார்களேயானால் மிக அழகாக ஆண்டவர் உறுதி தருகின்றார். விண்ணுலகில் இருக்கின்ற என் தந்தையும் அதற்கு செவி சாய்ப்பார், அவர்கள் மனம் விரும்புகின்றதை அவர் அவர்களுக்கு அருள்வார் என்று கூறுகின்றார். ஏனென்றால் இருவர் சேர்ந்து ஜெபிக்க விழைகின்றார்கள், அவர்களுடைய மனம் ஒன்றாய் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு உண்மை தன்மை இருக்கும் என்பதிலே எந்த மாற்றும் இல்லை. அப்படி உண்மை தன்மை இருக்குமேயானால், அவர்கள் மனம் ஒன்றுபட்டு இருக்குமேயானால் அதிலே விளைகின்ற அந்த நன்மை நிச்சயமாக இறைவனால் அருளப்படும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான சிந்தனை.
குடும்பங்களிலே எத்தகைய காரியங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிள்ளைகள் இவர்கள் ஒன்றாய் இருந்து கலந்து பேசி நன்மையானதை எதிர்நோக்கி நலமான காரியங்களை விரும்பி ஆண்டவரை நோக்கி சேர்ந்து ஜெபிப்பார்களேயானால் ஆண்டவர் அவர்களுக்கு நிச்சயமாய் செவிசாய்ப்பார் என்பதுதான் உண்மையும் கூட. எனவேதான் அடுத்ததாக நாம் படிக்க பார்க்கின்றோம், இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இதைத்தான் கானாவூர் அந்த திருமண விருந்தினிலே அன்னை மரியாளினுடைய விருப்பத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கின்றார். அவர் விரும்புவது போல மிக அழகாக அன்னை மரியாளே கூறுகின்றார். அவர் என்ன சொல்லுகின்றாரோ அதை போல செய்யுங்கள் என்று சொல்லி. ஆக அங்கு மரியாள், இறைமகன் இயேசு, தூதர்கள், பணியாளர்கள் என எல்லாருமாக ஒத்து இருந்தபோது அங்கு அற்புதம் நிகழ்ந்தது, வல்லமை மிக்க அருள் அடையாளம் கிடைக்கப்பெற்றது என்பதனை நாம் பார்க்கின்றோம். அதுவே இயேசு செய்த முதல் அருள் அடையாளம் என்று சொல்லி யோவான் தன்னுடைய நற்செய்தியிலே பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். மனமொத்து நாம் ஜெபிக்க விழைவோம். ஆண்டவருடைய அருளை நிறைவாக பெறுவோம். ஆண்டவர் இயேசு என்றென்றும் போற்ற பெறுவாராக. ஆமென்.